நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karai news twenty four channel.
வருகிற தேர்தலில் காரைக்குடி தொகுதிக்கு தமிழக வெற்றிக் கழக வேட்பாளரை சூசகமாக அறிவித்த புஸ்ஸி ஆனந்த், யார் வேண்டுமானாலும் புதிதாக சேர வரலாம், புஸ்ஸி ஆனந்த் அழைப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விஜயின் ஐம்பதாவது பிறந்த தினத்தை ஒட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாற்றுத்திறனாளி முதியவருக்கு மூன்று சக்கர சைக்கிள் மற்றும் திருநங்கைகள் உட்பட ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு அரிசி, பலசரக்கு சாமான்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த் பேசும் பொழுது, தலைவர் விஜய் அமைதியானவர், அதிகம் பேச மாட்டார். ஒரு தடவை சொன்னால் அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டார். புதிதாக கட்சிக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், வந்தாலும் முதலில் சுவரொட்டிகள் ஒட்டிய தொண்டர்களை தலைவர் விட்டுக் கொடுக்க மாட்டார். அதனால் தொண்டர்களை யாரும் இலக்காரமாக பார்க்கக்கூடாது. நமது கட்சி மக்கள் சேவை செய்யும் கட்சியாக மாறியுள்ளது. இவ்வாறு அவர் பேசினார். மேலும் அவர் பேசுகையில், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இப்பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் பிரபுதான் காரைக்குடி தொகுதிக்கு எம்எல்ஏ என்று கூறினார். பின்னர் சுதாரித்துக் கொண்ட அவர், எந்த தொகுதியில் யாரை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்பதை தலைவர் தான் முடிவு செய்வார் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக பிரபு சார் சொன்னது போல் இருபத்தி ஆறில் அவர் இங்கு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், எங்கள் தலைவர் தான் யார் எந்த தொகுதியில் நிற்கணும் ஏதுன்றது எல்லாம் முடிவு பண்ண வேண்டியவர் அவர். அவர்தான் எங்கள் தலைவர் தான் எல்லாமே முடிவெடுப்பார், எல்லாமே செய்வார். ஆனால் இன்று என்னை மீறி ஒரு சந்தோஷம், அவர் இந்த காரைக்குடியில் நன்றாக சேவை செய்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் மனதார நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் தானே, அவர் என்ன மைக்கில் பெருசாக பேசிடுவாருன்னு நினச்சேன். பார்த்தா பயங்கரமான கைத்தட்டலோடு ரொம்ப நல்லா அருமையாக பேசினார். டாக்டருக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர்னா என்ன உடம்புக்கே பேஷண்ட்டு ஒரு ஊசி போடவா மாத்திரை கொடுக்கவா அப்படின்னு கேட்பார். ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் கையெடுத்து கும்பிடுவோம். ஒன்று கடவுள், ஒன்று டாக்டரு. அந்த டாக்டரு இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறாரு.
Karai news twenty four சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.